ஹலோ ஆல், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? பீட்ரூட்டை வச்சு இன்றைக்கி ஒரு 2 in 1 snacks தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 30 மினிட்ஸ் தான். நல்ல டேஸ்டான பட்டர் முறுக்கு, பீட்ரூட் ஹல்வா எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பீட்ரூட் பட்டர் முறுக்கு அப்புறம் பீட்ரூட் ஹல்வா செய்கிறதுக்கு நல்ல பெரிய சைஸில் உள்ள 2 பீட்ரூட்டை தோலெல்லாம் சீவிட்டு க்ளீன் பண்ணி இது மாதிரி குட்டி குட்டி பீசஸாக எடுத்துக்கோங்க. சின்ன பீட்ரூட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் 3 கூட எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு பல்ஸ் மோடு விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பீட்ரூட் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் வந்து நல்லா நிறைய கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு ஃபில்டர் வச்சு இந்த ஜூஸை மட்டும் நம்ம தனியாக பிரித்து எடுத்துக்கலாங்க. ஸ்டார்டிங்லேயே பார்த்திங்கன்னா நம்ம பீட்ரூட் பட்டர் முறுக்கு, அதுக்கப்புறம் பீட்ரூட் ஹல்வா ரெண்டுக்கும் தேவையான பீட்ரூட் ஜூஸை வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதன் பிறகு நமக்கு எந்த அளவுக்கு குவான்டிட்டி தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம பிரித்து எடுத்துக்கலாங்க. இந்த பீட்ரூட் ஜூஸ் எடுத்துகிட்டு பேலன்ஸ் உள்ள இந்த பீட்ரூட் சக்கையை வந்து நம்ம தூக்கி போட வேணாம். ஏதாவது சப்பாத்தி, பூரி அது மாதிரி செஞ்சோம்னா அது கூட மிக்ஸ் பண்ணி நம்ம குக் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பீட்ரூட் பட்டர் முறுக்கு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நல்ல அகலமான ஒரு பேசின் எடுத்துக்கலாம். அதில் 2 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. நம்ம முறுக்கு மாவு, இடியப்ப மாவெல்லாம் பிசையும் போது நல்லா பேசின் அகலமாக இருந்துச்சுன்னா நமக்கு மாவு பிசைய ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ இது கூட 1/2 கப் அளவுக்கு வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் ஓமத்தை அப்படி கையால் நசுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. இவங்க கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். நீங்கள் கருப்பு எள்ளு இருந்தால் கூட சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அது வீடியோ எடுக்கும்போது ஸ்கிப் ஆகிடுச்சு போல். இப்போ வந்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். பட்டர் வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்தோம்னா முறுக்கு வந்து உடஞ்சிரும், ரொம்ப தூள் தூளாகிடும். அதனால் அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து பீட்ரூட் ஜூஸை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவில் சேர்த்து நல்லா முறுக்கு மாவு கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஹல்வாவுக்கு ஒரு கப் எடுத்து வச்சுட்டு பேலன்ஸை முறுக்கு மாவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒருவேளை பீட்ரூட் ஜூஸு பத்தலை லாஸ்ட்லனா கொஞ்சமாக நார்மல் வாட்டர் தண்ணியை தெளிச்சுட்டு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மாவு சாஃப்டாக இருக்கணும், ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இப்படி தொட்டோம்னா நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும் நம்ம ஹேண்டுக்கு. இதாங்க கரெக்டான பதம். இப்போ வந்து முறுக்கு அச்சில் நான் ஸ்டார் அச்சு எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம பட்டர் முறுக்குங்கிறதுனால ஸ்டார் ஷேப்பில் இருக்கும். இப்போ நார்மல் முறுக்கு நம்ம செய்வோம் இல்லைங்களா, அதே மாதிரி பட்டர் முறுக்கு வேணாம் நான் முறுக்காக செஞ்சு சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க நார்மல் முறுக்கு அச்சில் செஞ்சு முறுக்காக கூட நீங்கள் புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டார் அச்சு சேர்த்துட்டு உள்ள மாவை வச்சுட்டு இது மாதிரி நல்லா சூடாக இருக்க எண்ணெயில் புழிஞ்சு விட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம முறுக்கை புழிஞ்சு விடும்போது தீ கூடுதலாகவும், முறுக்கு எண்ணெயில் சேர்த்த பிறகு லோ ஃப்ளேம்லேயும் வச்சுட்டு சலசலப்பெல்லாம் அடங்கின பிறகு எடுத்தோம்னா நம்மளோட பட்டர் முறுக்கு சூப்பராக ரெடிங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும்.
நல்ல ஒரு டேஸ்ட்டில் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க. இதே மாதிரி அடுத்த பேட்ச் மாவையும் நம்ம வந்து புழிஞ்சி எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் முறுக்கு கருகி போகாமல் இருக்கும், உள்ளேயும் நல்லா வெந்து கிடைக்கும். இதில் உள்ள சலசலப்பெல்லாம் அடங்கின பிறகு நம்ம வந்து எண்ணெயெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். ஓவரால் பார்த்திங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் தான் ஆகும் இந்த முறுக்கு செய்கிறதுக்கு. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க இந்த பட்டர் முறுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம 2 கப் அரிசி மாவு 1/2 கப் கடலை மாவு எடுத்தோம் இல்லைங்களா, கிட்டத்தட்ட 1 கிலோ அளவுக்கு வந்து நமக்கு இந்த பட்டர் முறுக்கு கிடைக்குங்க. நல்ல மொறுமொறுன்னு சூப்பராக இருக்கும் சாப்பிட. கண்டிப்பாக நீங்கள் இந்த பட்டர் முறுக்கை செஞ்சு பாருங்கள். டீ டைமுக்கு ஏற்ற நல்ல ஒரு பர்ஃபெக்டான ஸ்நாக்ஸுங்க. டீ போடுற அந்த கேப்பில் இந்த முறுக்கை செஞ்சு எடுத்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பீட்ரூட் ஹல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பீட்ரூட் ஹல்வா செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப், அதாவது 1 டம்ளர் அளவுக்கு நான் பீட்ரூட் ஜூஸ் எடுத்திருக்கேன். நம்ம ஸ்டார்டிங்லேயே ஜூஸ் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சதுனால அதை அப்படியே சேர்த்துக்கலாங்க. இவங்க கூட 1/4 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து எந்த கட்டியும் இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பேன் நல்லா ஹீட்டான பிறகு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா ஹீட்டான பிறகு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த பீட்ரூட் மிக்ஸை சேர்த்துக்கலாம். கைவிடாமல் கொஞ்சம் நேரத்துக்கு இது மாதிரி விஸ்கு வச்சு கிண்டிகிட்டே இருந்தோம்னா கட்டி எதுவும் படாதுங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து ஓரளவுக்கு திக்கான பிறகு 1/2 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ப்ரௌன் சுகர் தான் சேர்த்துருக்கேன். இந்த சுகரெல்லாம் நல்லா மெல்ட் ஆகி வருங்க. இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வரும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இடையில இடையில ரொம்ப அடி பிடிக்காமல் நம்ம பார்த்து கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. இப்போ இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் மிக்ஸ்டு நட்ஸ் எது வேணாலும் முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா இது மாதிரி உங்கள்கிட்ட என்ன இருக்குது அதை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டோம்னா பேனில் ஒட்டாத ஒரு ஸ்டேஜ் வருங்க. அவ்வளோதான், நம்மளோட பீட்ரூட் அல்வாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். ஒரு ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ஹல்வாவும் இன்னொரு ஸ்டவ்வில் பட்டர் முறுக்கும் செஞ்சோம்னா அந்த முறுக்கு வேவுற அந்த கேப்பில் வந்து நம்ம ஹல்வாவை ரெடி பண்ணிடலாம். ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட்டு காரம்னா அந்த பீட்ரூட் ஹல்வா அண்டு பட்டர் முறுக்கு தாங்க. வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன், குட்டீஸ்க்கு பர்த்டேனா மறக்காமல் இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். ஹல்வா எப்படியும் மோர் தென் ஒரு ½ கேஜி கிடைக்குங்க. பீசஸ் பார்த்திங்கன்னா ஒரு 18 பீசஸ் வரலும் எனக்கு கிடச்சிருந்துச்சு. இப்போ வந்து ஒரு ட்ரே எடுத்துக்கோங்க, இல்லைன்னா டிஃபன் பாக்ஸ் அது மாதிரி எடுத்துகிட்டு அது உள்ளர கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு வெள்ளை எள்ளை வந்து லைட்டாக தூவிக்கலாங்க ஒரு அழகுக்கு. அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இவங்க மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஹல்வாவை ஊற்றிட்டு நல்லா கம்ப்ளீட்டாக ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் வரலாம் ஆற வச்சிடலாம். ஹல்வா நல்லா ஆறின பிறகு பார்த்திங்கன்னா நல்லா செட் ஆயிருங்க. டச் பண்ணி பார்த்தோம்னா கையிலையும் ஒட்டாது. அவ்வளோதான். ஒரு பிளேட்டில் அப்படியே கமத்துனோம்னா தண்டாமல் வந்து கீழே விழுங்க. அதான் கரெக்டான பக்குவம். இதை வந்து நம்ம சூடாக இருக்கும்போது நம்ம கப்பில் போட்டு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இது மாதிரி ஆற வச்சுட்டு பீஸ் போட்டு கூட நம்ம கொடுக்கலாங்க. கிட்டத்தட்ட ஒரு 18 பீஸ் கிட்டே கிடச்சிச்சு. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாக்கில் வச்ச உடனே கரையுங்க. சம்மர் லீவ் விட்டுட்டாங்க, குழந்தைங்க எல்லாம் வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது வெரைட்டி வெரைட்டியாக ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கணும் பிடிச்ச மாதிரி. இல்லை வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்க, இல்லைன்னா பர்த்டே ஃபங்க்ஷன் ஏதாவது வெரைட்டியாக டெலிஷியஸாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த beetroot halwa and beetroot butter murukku try பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஓவரால் இந்த ரெண்டு ஸ்நாக்ஸும் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 30 மினிட்ஸ் இருந்தால் போதுங்க. ஒரு ஸ்டவ்வில் முறுக்கு வேவுறதுக்குள்ளே இன்னொரு ஸ்டவ்வில் நம்ம ஹல்வாவே செஞ்சு முடிச்சிடலாம். இந்த செம்மையான 2 in 1 beetroot snacks செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.